இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் boneless chicken sixty five எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் ஒன்றே கால் கிலோ சிக்கன் எடுத்திருந்தேன். அதில் இருந்து எலும்பு இல்லாமல் வெறும் சதை பீஸ் மட்டும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு நானூறு கிராம் இருக்கும். அதில் மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். தனி மிளகாய் தூள் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். தயிர் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது முக்கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். ரெட் கலர் ஒரு சிட்டிகை மட்டும் போட்டுக்கலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். உப்பு முக்கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு மூணு டீஸ்பூன் போட்டுக்கலாம். லெமன் அரை பழம் கட் பண்ணிவிட்டு அதில் முக்கால் அளவுக்கு பிழிஞ்சிக்கலாம். கொஞ்சமாக நிறுத்திடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அப்புறமா நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஊறிடுச்சு. இப்போ நம்ம கடாயில் எண்ணெய் வச்சுருக்கோம். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் ஓரளவு வெந்ததும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். சிக்கன் வந்து ரொம்பவும் வெந்துடக்கூடாது. ரொம்பவும் வெந்துட்டால் ஹார்டாக இருக்கும். நமக்கு ஓரளவுக்கு தெரியும். ரெண்டு பக்கமும் நல்லா சிவந்து வந்ததுமே நம்ம எடுத்துடணும்.
இப்போ நல்லா சிவந்து வந்துடுச்சு, நம்ம எடுத்துடலாம். இதே போலயே நம்ம எல்லா பீஸையும் போட்டு எடுத்துக்கலாம். இந்த ருசியான boneless chicken sixty ஃபைவை நீங்களும் செய்து பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.